அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மீன ராசிக்காரர்களுடைய குணம் என்ன, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, நம்ம வாங்க மீனராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இலகிய மனம். இலகிய மனம் அப்படிங்கிறதுனாலே நிறைய பேர்த்துக்கிட்ட நிறைய பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்க சமயம் அறிந்து அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு அவங்களுடைய குணம் அறிந்து பேசக்கூடியங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்க குழந்தைத்தனமானவங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைத்தனமாக ஏதாவது ஒரு சிக்கலில் போய் எப்பயாவது ஒன்று மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பழகிறவங்களும் இவங்கள ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. நிறைய விஷயம் அப்படி தான் ஏமாந்துருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி ஏதாவது தொழில் செய்கிற மாதிரியோ வியாபாரம் செய்கிற மாதிரியோ இருந்தது அப்படின்னா அந்த இதிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். ஏன்னா குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசியில் இருக்கிறனால தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி முன்னேறதுனாலே என்னமோ உங்ககிட்ட நிறைய நண்பர்கள் வருவாங்க. ஆனால் யாரும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்ககிட்ட தெரிவிங்க. உங்ககிட்ட நல்லாவே பழகுறாங்க அப்படின்னு நீங்களும் நல்லா பழகிருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் உங்களை ஏமாற்றிருப்பாங்க, நிறைய பிரச்சனையில் மாட்டி விட்டுருப்பாங்க. அதே மாதிரி நீங்களாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் அந்த சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய மீன ராசி மனம் நிறையவே இருக்கும். இவங்களுக்கு இந்த காலபுருஷரின் அங்க அமைப்பு 2 பாதங்களை குறித்து 4வது உபராசியாக இந்த மீன ராசி பார்க்கப்படுது. இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரமும் இந்த மீன ராசியில் அடங்கும். இந்த ராசி வந்து ஒரு காற்று ராசி. எப்போ அந்த காற்று திசையில் எந்த பக்கமாக இருந்தோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட பிடிவாத குணமும் கொஞ்சம் நிறையவே இருக்கும். விரைவாக கெட்ட சவகாசத்துக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு அதில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களும் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க தான். இவங்க எதையுமே திட்டமிட்டு செயல்படுவாங்க. இருந்தாலும் சற்று பயந்த சுபாவம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். எந்த அளவுக்கு ஒரு பழகுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட இருந்து விலகிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. அடிக்கடி விவாதம், சண்டை, இதில் எதுலையாவது போய் வீண் வம்பு, இதில் எதையாவது போய் ஒன்று மாட்டிக்குவாங்க.
அதனாலேயே நம்மளுடைய மீன ராசிக்காரங்க நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் சந்திச்சிருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை செயல்படுத்துறதுக்காக நிறைய பேசுவீங்க. பேச்சாற்றல் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி பேசும் வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடித்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதாக நினச்சிக்குவீங்க. பெரிதாக நினச்சிக்கிட்டு பேசுகிறதுனாலே என்னமோ உங்களை அந்த மீன ராசிக்காரங்களை சமயம் பார்த்து காலை வாரி விடுறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே இந்த மீன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரங்க இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் மற்றவங்க கிட்ட பழகுறதுல எல்லா விஷயத்துலையுமே மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுங்க. அடுத்தவங்க பிரச்சனையில முடிந்த அளவு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அதிக ஞானம் கொண்டவங்க நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அவருடைய பார்வை வந்து உங்களுடைய ராசியில் பதிவதுனால உங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். நட்புகளால் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. பெரிய அளவில் முதலீடு செய்கிறத போது கொஞ்சம் கவனமாக செலவிடுறதோ அல்லது பெரிய முதலீடு செய்யும்போது உங்களுடைய முன்னோர்கிட்ட ஆலோசனை கேட்குறதும் ரொம்பவும் நல்லது. அப்படி நீங்கள் ஆலோசனை கேட்காம செய்தீங்க அப்படின்னா வருந்தும் நிலை ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வர வேண்டிய பதவி உயர்வு வரல, கிடைக்க வேண்டிய வேலையில் இடமாற்றம் கேட்டோம் அதுவும் வரல அப்படின்னு ரொம்ப மனம் தளர்ந்து போயிருப்பீங்க. அது எல்லாமே இனி மாறப்போகுது. ஏன்னா சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கா. இது நாள் வரைக்கும் அவ்வளவு பாடுபடுத்திருந்தார். நிறைய கஷ்டம், பிரச்சனை இது எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் இருந்திருக்கும். வாழ்க்கை இது அப்படின்னு கூட ஒரு சிலருக்கெல்லாம் தோணிருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கோவிலில் ஏதாவது வேண்டுதல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்றுங்க. குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்கள் மனதில் ஒரு புதிய உற்சாகம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க.
எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை இந்த ஆடி மாதத்தில் போய் வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும். அதே மாதிரி விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானும் உங்களுக்கு உங்களுடைய செலவுகளையும் உங்களுடைய உடல் நலத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துருந்துருப்பார். அவரும் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதோடு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கையோடு வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த ஆடி மாதத்துலேருந்தே நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுடுவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 3ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும் உங்களுடைய ராசிநாதனும் தன அதிபதியும் பாக்கிய அதிபதியுமான செவ்வாயும் இணைந்து உங்களை சஞ்சரிப்பதனால குரு மங்கள யோகம் உண்டாக போகுது. இதனால் உங்களுக்கு கனவுகள் அனைத்தும் நனவாகும் அப்படின்னே சொல்லலாம். பல முயற்சிகளை மேற்கொண்டும் வெற்றி காண முடியாத போன உங்களுக்கு இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தெல்லாம் நல்ல ஒரு விறுவிறுப்பு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதோட உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களை தேடி வருமானம் வரப்போகுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையும். ஆனால் எல்லாருமே இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்டிருந்த வருமானம் கூட இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த டைமு உங்களுக்கு சுக்கிரனால் நீங்கள் நினைத்ததை அனைத்துமே சாதித்து கொள்ள முடியும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு ஏதாவது சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மீன ராசியில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் பொன் பொருள் சேர்க்கை, பிள்ளைகளாலும் பெருமை உண்டாகும். கலைஞர்களால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டால் உங்களுடைய குறைகள் அனைத்தும் தீரும். இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வை இருப்பதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வாழ்க்கை துணையுடன் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கலாம், வாக்குவாதங்கள் இருந்திருக்கலாம். அந்த வாக்குவாதம் பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். சில பேர்லாம் டைவர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு கூட மனம் தளர்ந்து போயிருப்பீங்க. இனி நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக போகுது. நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. மாதத்தில் பெரியவர்களோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ஒரு சில பொருள்லாம் உங்கள் கைக்கு வந்து காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க.
பண நெருக்கடியெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால உங்களுடைய செயலில் நல்ல ஒரு வேகம் இருக்கும். அதனாலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளின் நிலை படிப்படியாக உயரும். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 11, 12ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு விஷ்ணு துர்க்கையை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.